Hi friends, welcome back to our channel JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே முக்கியமான ஒரு பழமையான ஆயுர்வேத மூலிகை பொடியை வச்சு ஒரு hair dye ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இந்த ரெமெடி யூஸ் பண்ணுறதுனால நரைமுடி நிரந்தரமாகவே கருமையாக மாறுறதோட உங்களுக்கு இல்லை நரை இருந்தாலும் இப்போ தான் ஸ்டார்டிங்கில் நரைமுடி இருந்தாலுமே ரொம்ப சீக்கிரமாகவே பெர்மனெண்ட்டான ஒரு சேஞ்சஸ் தெரியும். நல்லாவே இருக்கிற அந்த கிரே ஹேர்லாம் கருமையாக மாறுறதோட முடி அதிகமாக நரைக்காமல் ஸ்டாப் பண்ணுறதுக்குமே ஹெல்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இது ஹேர் ரூட்ஸை நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணுறதுனால வளர்கிற முடியும் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக அடர்த்தியாக வளரவும் ஹேர் லாஸ் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இந்த hair dye ஆயிலை எந்த ஏஜில் இருக்கவங்களும் பயன்படுத்தலாம். அதே மாதிரி இதை ஒன்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா 3 மாதம் வரையும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த hair dye ஆயில் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு தேவைப்பட போகிற ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுற ரொம்பவே முக்கியமான இந்த ஆயுர்வேத மூலிகை பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா திரிபலா பவுடர். திரிபலா பொடியோ இல்லை திரிபலா சூரணம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்குது, நாட்டு மருந்து கடைகள்லையும் அவைலபிளாக இருக்கும். இது யூஸ் பண்ணி நம்ம ஹேர் பேக் ஆல்ரெடி போட்டிருக்கோம், ஹேர் டைலையும் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த hair dye ஆயிலாக ப்ரிப்பேர் பண்ணுறோம். இந்த திரிபலா பொடி நான் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துட்டு ஒரு இரும்பு கடாயில் ஆட் பண்ணி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 50 ml hair oil ready பண்ணுறதுனால இந்த அளவு யூஸ் பண்ணிக்கிறேன். பவுடர் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகும் இந்த திரிபலா பொடி. ஸோ அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப கருப்பாக மாறணுன்ட்டு அவசியம் இல்லை. ஒரு 2-3 நிமிஷம் வறுப்படும் போதே ஒரு மாதிரி டார்க் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும். ஸோ அது வரையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த திரிபலா பொடி பார்த்திங்கன்னா 3 பொருளும் சேர்ந்தது. 3 பொருளும் சேர்ந்த ஒரு கலவை தான். நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய். இந்த ஒரு பொடியை நம்ம இன்டேக்காக எடுத்துக்கும் போது நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ரொம்பவே பழமையான ஒரு ஆயுர்வேத ஹெர்பல் ப்ராடக்ட் தான் இது. இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், வைட்டமின் சி எல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் ஆகும், டைஜஷன் அதாவது செரிமானத்தை வந்து சீராக வச்சுக்கும். நம்மளுடைய உடலில் பித்தம், வாதம், கபம்னு சொல்லுவோம். அதை வந்து சமநிலையில் வச்சுக்கிறதுக்குமே இந்த திரிபலா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது முக்கியமாகவே ஹேரில் அப்ளை பண்ணுறதுனால ஸ்கேல்ப் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும், முடியோட வேர்கள் வலுப்படும். அதனால் வேர்கள்லேருந்தே முடி நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கறதுக்கும் ஹெல்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வு பிரச்சனை இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். முடி நல்லா அடர்த்தியாக வளரும். கிரே ஹேரை ரிவர்ஸ் பண்ணி நல்ல கருப்பாக மாற்றக்கூடிய ஒரு மூலிகை தான் இது. நம்ம எப்போவுமே ஹேர் டையாக இருக்கட்டும் இல்லை ஹேர் ஆயிலுமே இரும்பு வெசலில் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதோட இரும்பு கண்டென்ட்டும் இந்த இன்க்ரீடியன்ஸில் அப்சர்வ் ஆகும்போது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஹேருக்கும் நல்லது, ஸ்கேல்ப்லேயும் வந்து அந்த அயன் சத்துக்கள் கிடைக்கும். ஒருவேளை இல்லை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கனமாக இருக்க மாதிரி ஒரு ஏதாவது ஒரு பேன் யூஸ் பண்ணி நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக்லாம் யூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸோ இது வந்து ஒரு 2 நிமிஷம் போல் வறுப்பட்ட பிறகு ஒரு மாதிரி இந்த அளவு கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடி ஆட் பண்ணிக்கலாம். இது பிளாக் சீடு இல்லை கலோஞ்சி சீடுன்னு சொல்லுவோம்.
இந்த கருஞ்சீரக பொடியை நான் வச்சுருக்கிறதுனால டேரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் வறுக்க போகிறது இல்லை. ஜஸ்ட் இந்த சூட்டுலேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். Coffee powder, instant coffee powder நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் வச்சுருக்கிறத ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ காஃபி பவுடர் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணின பிறகு தான் சேர்த்துருக்கேன். பட் ரொம்ப சூடாக இருக்கும் போது ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கட்டியாகிடும். நீங்கள் ஆற வச்சுட்டு கூட இதை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த பவுடர்லாம் ஆறின பிறகு கடைசியாக காஃபி பவுடர் சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் கருஞ்சீரகமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா தனியாக வந்து அதை வறுத்துட்டு கொஞ்சம் பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணலாம். ஒரு 2 நிமிஷம் போல் முன்னாடியே நீங்கள் கருஞ்சீரகமாக வறுத்துட்டு பவுடர் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறமா இது கூட லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் முடியை நல்ல கருமையாக மாற்றக்கூடிய அந்த மெலனின் பிக்மெண்ட்டை வந்து அதிகரித்து தரும். இப்போ இதுவுமே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது ஓரளவு ஆறின பிறகு இது ஒரு பவுலுக்கு அப்படியே மாற்றிக்கிறேன். இந்த பவுடர் அப்படியே பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இது கூட 2 ஆயில் மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் சேர்க்குற ஆயில் பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெய், மஸ்டர்ட் ஆயில். இந்த கடுகு எண்ணெய் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டிலாகவும் கிடைக்கும், இல்லை பேக்கெட்லேயும் அதாவது லூஸ்லேயும் அவைலபிளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஹேர் ஷைனிங்காக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஃபேட்டி ஆசிட்ஸ் முடியை நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணி கருமையாக மாற்றும். இப்போ கடுகு எண்ணெய் ஒரு ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு எண்ணெய் ஆட் பண்ண பிறகு லாஸ்ட்டாக கோகோனட் ஆயில் ஒரு 50 mlக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்ல சுத்தமான செக்கில் ஆட்டின எண்ணெயாக பார்த்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி மரச்செக்கில் ஆட்டின எண்ணெயாக யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. ஸோ இது வந்து நான் 50 ml அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா கலந்துட்ட பிறகு டேரெக்டாக யூஸ் பண்ண வேண்டாம். இந்த எண்ணெயில் இந்த பொடியெலாம் நல்லா ஊறி கலர் மாறி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். இந்த பவுலை வந்து நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு டேரெக்டாக சன்லைட்டில் வச்சிடலாம். ஸோ நீங்கள் வெயில் படுற மாதிரி ஒரு 2 நாள் போல் அப்படியே வச்சுருங்க. நான் வந்து ஒரு 2 நாள் போல் பால்கனியில் வச்சு எடுக்க போகிறேன். இது மேலே அந்த தூசிலாம் படாத மாதிரி வெறும் ஒரு துணி போட்டு கவர் பண்ணி வச்சுக்கிறேன். ஏதாவது ஒரு கிளாத் மூடியை போட்டு கூட க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வெயில் பட்டு இந்த ஆயில் வந்து அந்த பொடியில் இன்ஃப்யூஸ் ஆகி கலர் மாறி வரும். ஸோ சன்லைட்டில் நமக்கு இன்ஃப்யூஸ் ஆகும்போது ரொம்பவே பெனிஃபிட்டு. சூரிய ஒளியிலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த விட்டமின் டி சத்துக்களும் ரொம்ப நல்லது. ஸோ இது மூலமாக நம்ம இன்ஃப்யூஸ் பண்ணி இந்த ஆயிலை வந்து நல்லா ஊறி நம்ம யூஸ் பண்ணுறதுனால ஹேருக்கும் ஸ்கேல்பையும் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் பண்ணும். ஒருவேளை அதுக்கு டைம் இல்லை, வேறு ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டபுள் பாயிலிங் மெத்தட் பண்ணிக்கலாம். அதாவது ஹீட் பண்ணிக்கலாம். டேரெக்டாக ஸ்டவ்வில் வச்சு இந்த பவுலை ஹீட் பண்ணாமல் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த கிண்ணத்தை வச்சுட்டு நீங்கள் ஹீட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த பாத்திரத்தில் வச்சுருக்கக்கூடிய தண்ணி நல்லா சூடான பிறகு இந்த கிண்ணத்தை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு. அதுக்கப்புறமா அந்த எண்ணெயை வந்து எடுத்து நல்லா ஆற வச்சுருங்க. இது வந்து நல்லா ஊறட்டும், ஒரு நாளாவது ஊற விட்டுடுங்க ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து அப்ளை பண்ணுங்கள். முடிஞ்சால் ஒரு நாளாவது சன்லைட்டில் வச்சு எடுங்க. வெயிலில் வந்து உங்களுக்கு 3 நாள்லாம் வைக்க முடியல அப்படின்னா மினிமமாக ஒரு நாளாவது அந்த சூரிய ஒளியிலேயே அது ஊறும்போது ரொம்பவே நல்லது. இப்போ நான் வச்சு 2 டேஸ் ஆகிடுச்சு. நான் வந்து இதை எடுத்துக்கிறேன். இந்த ஆயில் மட்டும் மேலே தனியாக வந்து இந்த மாதிரி தெளிஞ்சு வரும். அதாவது ஆயிலும் அந்த பொடியும் பிரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் தனியாக வேணும்னா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பவுடரோடு சேர்த்தே நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை அப்படியே நீங்கள் பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பவுடரோடு சேர்த்து தான் வச்சுக்கிறேன். ஒரு ஹேர் பேக் மாதிரி நீங்கள் போட்டுட்டு ஒரு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் விடலாம். நீங்கள் ஓவர் நைட் அப்ளை பண்ணாலும் பிரச்சனை இல்லை. அப்ளை பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. முக்கியமாக மைல்டான ஷாம்பு, ஏதாவது ஹெர்பல் ஷாம்புவாக யூஸ் பண்ணுங்கள். இல்லாட்டி சீயக்காய் பயன்படுத்துங்க. சில பேருக்கு எண்ணெய் பிசு பிசுப்பு சீயக்காய் போட்டால் போகலை அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படி இருந்துச்சுன்னா herbal shampoo, even baby shampoos இந்த மாதிரிலாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணியில் டைல்யூட் பண்ணி எந்த ஒரு ஷாம்புவாக இருந்தாலும் தண்ணியில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது அந்த ஷாம்பூவில் இருக்கக்கூடிய எந்த விதமான கெமிக்கலும் நம்ம முடியை வந்து பாதிக்காமல் இருக்கும். இது நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் மினிமமாக 2 நாளாவது அப்ளை பண்ணுங்கள். நைட் அப்ளை பண்ணி நெக்ஸ்ட் டே நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணலாம். அப்படி இல்லைனாலுமே நீங்கள் இந்த ஹேர் ஆயிலை உங்கள் ஹேரில் ஸ்கேல்ப்லலாம் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறமா ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஹேர் ஆயில் அப்ளை பண்ண பிறகு ஒரு 2 நிமிஷமாவது ஸ்கேல்பெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. நல்லாவே பிளட் சர்க்குலேஷன் இம்ப்ரூவ் ஆகும். இதனால் முடியோட வேர்கள் நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும், எஃபெக்டிவாக ஒர்க் ஆகும். இந்த ஆயிலும் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கேல்பில் நல்லா அப்சர்வ் ஆகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் ரெகுலர் ஹேர் ஆயிலாக யூஸ் பண்ணிவிட்டு அப்படியும் விடலாம். பட் சில பேருக்கு அந்த கடுகு எண்ணெயோட வாசனை பிடிக்காது. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் ஆகுது வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. 2லேருந்து 3 மாதம் யூஸ் பண்ணும்போதே நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இது வந்து நிரந்தரமாகவே நல்ல கருமையை மாற்றக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட் தான். ஸோ நம்ம தொடர்ச்சியாக எந்த ஒரு ரெமெடியும் தொடர்ந்து யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது தான் ரிசல்ட் பார்க்க முடியும். இது எந்த ஏஜில் இருக்கவங்களும் சரி, ஆண்கள் பெண்கள்னு எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த hair dye ஆயிலை நீங்கள் கண்டினியூவாக யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ரிசல்ட் பார்ப்பீங்க. இதே மெத்தடில் ரெடி பண்ணி பயன்படுத்துங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இது வேறு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.